வணக்கங்க. நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு செடி பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, 4 உருளைக்கிழங்கு இருந்துச்சு நம்ம வீட்டில் முளைச்சி போய், அதை கொண்டு வந்து வைக்கலான்ட்டு வச்சுருக்கேன். இதில் மண் வந்து நல்ல மண் போட்டிருக்கேன். நல்ல மண்ணுன்னா அந்த தழை இலையெல்லாம் நல்லா மக்குன மண், நல்லா பொசு பொசுன்னு கிழங்கு இறங்குற அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் இந்த மண். அதனால் இந்த தொட்டியில் வச்சு பார்க்கலான்ட்டு வச்சுருக்கேன். இது வந்து பழசு இந்த உருளைக்கிழங்கு, அதாவது ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நட்டுட்டு போனது. இப்போ தான் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. இது நல்லா காஞ்ச உடனே தோண்டி பார்த்தோம்னா இதில் கிழங்கு இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியும். இங்கே பாருங்க, இது இத்தினூண்டுலாம் வச்சுருக்கேன். கிழங்கு இருந்துச்சுன்னா பார்க்கலாம். இது கொஞ்சம் பெருசில் வச்சுருக்கேன், கிழங்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, எலுமிச்சம்பழம் ஒரே ஒரு கொத்து தாங்க. ஒரு கொத்தில் எவ்வளோ எலுமிச்சம்பழம் வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே கையிலே பொறிச்சிக்கலாம். இங்கே பாருங்க, கைக்கு எத்துற அளவுக்கு தான் கீழேயே இருக்கு. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.